ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைவு வாக்காளர் முழு பட்டியலில் வந்து நம்ம நேம் எப்படி பார்க்கணும்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். முதல்ல வந்து கூகுளில் போயிட்டு T N election voter list two zero two six after சர்னு போட்டுக்கோங்க. கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எலெக்ஷன் கமிஷன் வெப்சைட் ஓப்பன் ஆகும். அதுக்குள்ளே போயிட்டு ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, இருபத்தஞ்சி, இருபத்தாறு வரும். அதில் இருபத்தி ஆறு கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து SIR two zero two six, அப்புறம் யார் யாரெல்லாம் ஆப்சன்டீஸ், ஷிஃப்டட், டெத் இவங்க டீட்டெயில்ஸ்லாம் வரும். நம்ம என்ன பண்ணணும்னா இதில் வந்து draft electoral rolls SIR two zero two சிக்ஸை கிளிக் பண்ணணும். சரிங்களா? ஃபஸ்ட்டில் இருக்கும் அந்த ஆப்ஷன். அதை கிளிக் பண்ணிவிட்டு நம்ம என்ன ஸ்டேட்டோ அதை நம்ம செலக்ட் பண்ணிக்கணும். இப்போ வந்து தமிழ்நாடுனா நம்ம தமிழ்நாடு சூஸ் பண்ணிக்கணும். அப்புறம் வந்து இயர் ஆஃப் ரிவிஷன் உங்களுக்கு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுன்னு வரும். அப்புறம் வந்து சர் டிராஃப்ட் ரோல் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அப்படின்னு வரும். அது கீழே வந்து டிஸ்ட்ரிக் செலக்ட் பண்ணுற மாதிரி வரும். நம்ம டிஸ்ட்ரிக் வந்து நம்ம தென்காசி செலக்ட் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா அது கீழே என்னென்ன அசம்பிளிலாம் இருக்கோ அதெல்லாம் வரும். இப்போ வந்து நம்ம கடையநல்லூர் செலக்ட் பண்ணுறோம். செலக்ட் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கடையநல்லூர் கீழே என்னென்ன பூத்து இருக்குதோ அது எல்லாமே லிஸ்ட் அவுட் ஆகும். புளியரை, செங்கோட்டை, அப்புறம் பார்த்தீங்கன்னா அச்சம்புதிரி, எல்லா ஊருமே, கடையநல்லூர் எல்லா ஊருமே லிஸ்ட் அவுட் ஆகும். நீங்கள் ஃபுல்லாக செலக்ட் பண்ணி கூட நீங்கள் ஃபுல்லாகவே டவுன்லோட் பண்ணிக்கலாம். இல்லாட்டி ஸ்பெசிஃபிக்காக எனக்கு இந்த ஏரியா தான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கூட நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நம்ம புளியரை உள்ள நம்ம செலக்ட் பண்ணுறோம். செலக்ட் பண்ணதுக்கப்புறம் இந்த கேப்சா கோடு கொடுத்துருக்காங்க இல்லைங்களா, அதை வந்து நம்ம என்ட்ரு பண்ணணும். என்ட்ரு பண்ணதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா டவுன்லோட் செலக்டட் பிடிஎஃப்னு ஒரு பட்டன் இருக்கும். அதை நம்ம கிளிக் பண்ணோன்னா அந்த மாதிரி வரும், உங்களுக்கு ஸ்டேட்டஸ் வரும். அப்புறம் டவுன்லோடில் போயிட்டு எதில் டவுன்லோட் பண்ணுறோமோ அதில் டவுன்லோடுக்குள்ளே போயிட்டு நம்ம பார்த்தோன்னா நம்ம டவுன்லோட் பண்ண அந்த லிஸ்ட்டு வந்து நம்மளுக்கு வெளியே வரும். அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு பூத்தில் வந்து எங்கெங்கே ஓட்டு போடுறோமோ எல்லா டீட்டெயிலும் இருக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எத்தனை ஆண்கள் எத்தனை பெண்கள் அந்த டீட்டெயிலுமே வந்து இருக்கும். அப்புறம் அதுக்குள்ளே போய் பார்த்தீங்கன்னா கீழே போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நம்மளோட நேமு, நம்மளுடைய தகப்பனார் இல்லாட்டி கணவர் பெயர், வயது, நம்மளோட ஓட்டர் ஐடி எல்லாமே உங்களுக்கு வந்து இருக்குங்க. இந்த மாதிரி தான் நம்ம வந்து இந்த சர் கொடுத்த ஃபார்முக்கு வந்து நம்ம வரைவு வாக்காளர் பட்டியலில் இப்படி தான் பார்க்கணும். இதை வந்து மறக்காமல் மற்ற நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள் நண்பர்கள்.